சர்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச வியாசதீர்த்த குருர்போயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடிய பலங்கள் எல்லாமே பொது படங்கள் அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உருவப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் மே ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை விஸ்வா சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் திருநாள் பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசி தசமி திதி வளர்ப்புறை மகர ராசி அல்லது மகர லக்னம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சில அளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கண்டிப்பாக தரும் இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் கும்பம் இரண்டாவது துலாம் மூன்றாவது மிதுனம் யாருக்கெல்லாம் நல்ல பண வரவுகள் இருக்கும் பிளஸ் ஒரு சில பேருக்கு சுப வரையங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கடகம் பிரச்சகம் மீனம் யாருக்கெல்லாம் கொடுத்ததையோட பெருசா நம்ம வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல முதல் ராசி லக்னமாக கண்ணி அடுத்தது ரிஷபம் மூன்றாவது மக்கரம் யாருக்கெல்லாம் பயணங்கள் சார்ந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக்கப்படுது மேஷம் சிம்மம் அதுக்கப்புறம் தனுசு இந்த மூன்று ராசிகளுக்கும் படிப்பு இருக்கப்படுது மேச ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் எப்பவுமே உல்லாசமா இருக்கிறது குழந்தைகளுடைய விளையாடுறது ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்க எல்லாம் போயிட்டு வர்றது அறிவு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறது தெய்வ பக்தி அதிகமாக கொடுக்கிறது அதனால இன்றைய நாள் மன மகிழ்ச்சி அதிகமா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாண்டரம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டுல அலங்கார பொருட்கள் வாங்கணும்னு தோணும் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கணும்னு தோணும் நல்லா மட்டத்தில் போய் சந்திரன் சுக்கரன் நட்சத்திரத்துல உட்காந்துருக்கா கொஞ்சம் சோம்பெடுத்தணும் வேற யாராவது செஞ்சு வச்சா கொஞ்சம் பரவாயில்லையே நமக்கு நம்ம வேலை மற்றவங்க பண்ணா பரவாயில்ல அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் ஒரு சொகுசாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தனலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாண்டர் மஞ்சள் அப்படி மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் நீங்கும் இடமாற்றங்கள் ஒரு சில பேருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் நண்பர்களோட பிரயாணம் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும் நினைச்சது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சல் நிறம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக பேசக்கூடிய நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி சுப செலவுகள் நடக்கும் குழந்தைகளுக்காக ஃபேமிலிக்காக சந்தோஷத்திற்காக ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு வருது குளிர் பிரதேசங்களுக்கு போயிட்டு வருதுங்கிற மாதிரி இதான் ஒரு சுபச்செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மோசமான நிலைமைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை அதனால் பெருசாக ஒன்றும் சரி இல்லை ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லாம எல்லாமே செட் ஆகக்கூடிய நாளா இருக்கப்படுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியானர் மஞ்சள் சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலையுமே கிளாரிட்டி இருக்கும் எந்த விஷயத்திலையுமே பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது எந்த விஷயத்திலையுமே கிளாரிட்டியாக இதுதான் செய்யணும் இப்படிதான் செய்யணுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹெல்த் நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு கண் பார்வைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாக கூடிய பொன்னான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டிடம் கிரேநிரம் கண்ணி ராசி இந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு செலவு நடக்கும் குழந்தைகளுக்காக செலவாக இருக்கலாம் சந்தோஷமான இடத்திற்கு நீங்கள் பயணம் பட்டு வரலாம் இந்த மாதிரி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் எதுலையுமே ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானர் மஞ்சள் துலாம் ராசியர் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பெரிய லாபங்கள் அள்ளித்தரக்கூடிய நாள் பெரிய பண வரவு பெரிய திருப்தி தனப்பிராப்தம் எடுத்தது எல்லாமே சக்சஸ் ஆகிறதுங்கிற மாதிரி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம் நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கறதுங்கிற மாதிரி பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அந்த நாள் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டமும் கைகூடி வரும் வீட்டுல அம்மா அப்பாவை வணங்கிட்டு போங்க நிறைய நல்ல விஷயம் நடக்கும் ராசி ஆண்டு அஞ்சு விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில வெட்டி எதையெடுத்து செய்தாலும் பெரிய ஒரு மேன்மை எல்லாமே ஈஸியா இலகுவா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு டார்கெட் மட்டும்தான் இன்றைய நாள் கண்ணுக்கு தெரியும் அது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஜெயிக்கவும் செய்வீங்க அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆதரவு தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களினால் சந்தோஷம் பிரயா லாங் டிராவல்னால ஒரு சந்தோஷம் முக்கியமான தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் இன்றைய நாள் சந்தோஷம் இல்லற வாழ்க்கையில நிறைய சுகத்தையும் சந்தோஷத்தையும் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மக்கர ராசி இந்த மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பா சில விஷயங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் எட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைப்படும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க டவுட் படுறதோட ஃப்ரீயா விட்டுறது நல்லது அவ்வளவுதான் ஐந்தா பணம் புழக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை எல்லாம் கொஞ்சம் கவனமாக பாத்துங்க மற்றபடி பெருசா நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றெல்லாம் நல்லா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே பொறுமையாக எடுத்து கையாள்வது பெரிய வெற்றியை கொடுப்பது சந்திர பலம் முழுக்க முழுக்க இருக்கிறதுனால அந்த நாள் எது பண்ணாலும் சக்சஸ் ஆகும் அமோகமான நாள் அதுவா இந்த மாதிரி நாட்கள்ல எல்லாமே நமக்கு ஈடாக நமக்கு இழகுவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குடுக்கல் வாங்கல்ல பெரிய ஏற்றம் நம்பிக்கை உருவாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேன வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் கிங்கு நிறம் மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே வேண்டா விருப்பா பண்ண மாட்டீங்க பண்ணா போட்டி போட்டு பட்டை கலப்புங்க நிறைய பேருக்கு உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு சிக்கல்கள் இதெல்லாம் இந்த நாள் சீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு இந்த நாள் கடன் உதவிகள் தேடினீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும் தெய்வ அனுகிரகத்தோட ஒரு சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம் எங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சன் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுக்கினோ பவந்து சமஸ்தன் மங்களாணி பவந்த் ரோணு தாஸ்திரன்றி வணக்கம் இது போன்ற வார வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க